பாருங்க, சோழிங்கூர்லேருந்து வந்திருக்காங்க. இவர் கை வலி கால் வலி, அந்த அம்மாவுக்கு வகுத்து வலி, சாப்பிட்டா கூட உடனே வகுத்துல நிற்காதான், ஜீரோ உடனே சாப்பிட்டோன்னா உடனே ஒரு இழுத்துனா மோசம் போயிடுவாங்களாம். இங்கே சாப்பிட்டாங்க, மோசனும் போல ஒன்றும் போல. அவருக்கு ஒரு ரொம்ப நாளாக வலி, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனாங்களா செஞ்சாங்களா வலி இல்லையா. இப்போ நானே அவங்க மைக்கெட்டு கொடுக்குறேன், அவங்களே நீங்கள் சொல்லுவாங்க, அவங்களே கேட்டுக்குங்க. சொல்லுங்க.
எனக்கு இப்போ வந்து கால் வலி, எனக்கு வந்து இப்போ கால் வலியெல்லாம் இல்லை எனக்கு.
அங்கே பார்த்து சொல்லுங்க.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கிறேன். இன்னொரு தடவை வந்து பார்க்கணும்.
திருவண்ணாமலை
ஐயா ஏதாவது காசு வாங்குறாங்களா ஐயா?
எதுக்கு?
உங்களுக்கு வைத்தியம் பார்க்கறதுக்கு
இல்லை, அவர் வந்து இஷ்டப்பட்டு எதனா கொடுக்க சொல்லிக்கிறார், அன்னதானத்தை கொடுக்க சொல்லிக்கிறார்.
அன்னதானம்லாம் ஐயா கிட்ட எப்படி ஐயா இருக்கு?
அன்னதானம் பரவாயில்ல. நான்
உங்க வர பிரச்சனைக்கு இங்க தீர்வு கிடைக்குதா?
கொஞ்சம் இருக்குமா இருக்குமா?
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்துருக்கிறேன்.
உங்களுக்கு திருப்தியா இருக்கா இங்க வந்துட்டு போறது?
இப்போ கொஞ்சம் திருப்தியாக இருக்குது.
எந்த பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க?
அதான் எனக்கு கால் வலி, எனக்கு முட்டு வலி.
எத்தனை வருஷமா இருக்கு?
எனக்கு வந்து 2 வருஷமாக இருக்கு எனக்கு.
இப்ப பரவாயில்லையா ஐயா கிட்ட வந்ததுக்கு அப்புறம்?
இப்போ வந்து இப்போ தான் வந்துருக்கிறேன்.
இப்ப பரவாயில்லையா?
கொஞ்சம் பரவாயில்ல.
இந்த அம்மாவுக்கு வந்து 2 வருஷம் வலி, ஈரோடு பக்கத்துலேருந்து வந்திருக்காங்க. இந்த அம்மா ஈரோடுலேருந்து வந்தோடனே இப்போ கொஞ்சம் நான் கூட பண்ணல, என்னுடைய பேரன் கொள்ளு பேரன் தான் பண்ணுனா அவங்களே அந்த அம்மாவே சொல்லுவாங்க, எப்படி இருந்துச்சு சொல்லுவாங்க. இந்த அம்மா அங்கே பார்த்து சொல்லுங்க, அங்கே பார்த்து சொல்லுங்க.
இப்போ வலி குறைஞ்சிருக்குமா? வலி குறைஞ்சிருக்கு. இப்போ கொஞ்சம் நிற்க முடியுது, பரவாயில்ல.
எத்தனை வருஷமா வலிமா இருந்தது?
2 வருஷமா இருக்கு.
இப்ப பரவாயில்லையா ஐயா கிட்ட வந்ததுக்கு அப்புறம்?
இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கு.
அவங்களால முடிஞ்ச தர்மம் கொடுங்க. ஏன்னா நம்ம கர்மம் நான் இருக்கிறேன் நிக்க சொல்லிட்டு நான் ஒரு
ஐயா ஏதாவது காசு வாங்குறாங்களா?
இல்லை, கேட்கல.
நாளைக்கு 500, 500, 1000, 10,000 வாங்கணும்.
இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன். அவங்க கேட்கல, நம்மளா பார்த்து கொடுத்தா வாங்கிக்குவாங்க.
ஏன் சொல்லுது? மக்கள் நான் வாடகை தரணும்.
ஐயா கிட்ட அன்னதானம் எல்லாம் எப்படிமா இருக்கு?
நல்லா செய்கிறாங்க, நல்லா செஞ்சாங்க.
இங்க வந்தா உங்களுக்கு வலி எல்லாம் போகுதா?
போயிடும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு வந்திருக்கிறேன் ஃபஸ்ட்டு.
இப்ப பரவாயில்ல தானே உங்களால? உங்களால நடக்க முடியுதா?
பரவாயில்ல. கொஞ்சம் நடக்க முடியுது.
ஐயா கிட்ட வந்ததுக்கு அப்புறம் பரவாயில்ல.
பரவாயில்லம்மா,
திருப்தியா இருக்கு ஐயா கிட்ட வந்துட்டு போறது?
திருப்தியா இருக்கு. இன்னைக்கு தான் முதல் தடவை வந்திருக்கிறேன், திருப்தியா இருக்கு.
இந்த அம்மா வந்து வேலை செய்யறதுக்காங்க 15 வருஷம் வழி ஆஸ்பத்திரியில் போய் ஒரு 6 லட்ச ரூபா செலவு பண்ணி வந்துருக்காங்க. இப்போ நாங்கள் என் பேரன் கொள்ளு பேரன் தான் கொஞ்சம் எண்ணெய் போட்டு உருவி விட்டேன், இப்போ நல்லாச்சுன்னு சொல்லிட்டாங்க. அந்த அம்மாவே சொல்லுவாங்க. இந்த அம்மா சொல்லுங்க, எங்கேருந்து வரீங்க, எவ்வளோ செலவு பண்ணீங்க சொல்லுவோம்.
சொல்லுங்க. ஒரு 6 லட்சம் ரூபாய் செலவு பண்ணேன். இடுப்பு வலி எனக்கு.
ஏவா கொஞ்சம் அமைதியா இருமா.
இப்போ கொஞ்சம் எங்கள் சாமி கிட்ட வந்தனால கொஞ்சம் நல்லா இருக்குது எனக்கு. இப்போ பரவாயில்ல. சாப்பாடு அன்னதானம் போட்டாங்க, பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஐயா ஏதாவது காசு வாங்குறாங்களா?
அதெல்லாம் எதுவும் கிடையாது, ஃப்ரீயாக பண்ணி தராங்க.
சொல்லுங்க, சாப்பாடு போடுறேன், என்னால முடிஞ்சு தரணும் தரணும் சொல்லுங்க.
ஃப்ரீயாகவே பண்ணி தராங்க. சாப்பாடு நல்லா இருக்கு. இது உதவியும் நல்லா பண்ணி தர்றாங்க.
திருப்தியா இருக்கா ஐயா கிட்ட வந்துட்டு போறது?
சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
இங்க வந்த பிரச்சனை உங்களுக்கு சரியாயிடுச்சா?
சரியா, பரவாயில்ல, ஓகே ஆயிடுச்சு.
இந்த அம்மா வந்து தரம் இருக்காங்க, கீழே விழுந்துட்டாங்களாம், கையை மாவு கட்டெல்லாம் போட்டுருந்தாங்களாம், வலி இருந்துச்சான். இந்த மாவு கட்டு வந்து எடுத்துட்டு கை வலிக்குன்னு வந்தாங்க. இந்த கை வலியை இப்போ நான் ஐயா கிட்ட கேட்டு சரி பண்ணி கொடுத்துக்கிறேன். நீங்களே கேட்டுக்கோமா, எங்கேருந்து வர சொல்லுங்க, எவ்வளோ நாள் வலி?
காரமடையிலேருந்து வரேன். மாவு கட்டு போட்டேன். வலி கொஞ்சம் இப்போ ஆயில் தடவணும், பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஐயா ஏதாவது காசு வாங்குறாங்களா?
அதெல்லாம் அது எதுவும் வாங்கல. அன்னதானம் சாப்பாடு கொடுத்தாங்க.
அன்னதானம்லாம் ஐயா கிட்ட
காசுலாம் எதுவும் வாங்கல. இப்போ பரவாயில்ல கொஞ்சம்.
இங்க வந்தா திருப்தியா இருக்கா?
திருப்தியா இருக்குது.
மைசூர்லேருந்து வந்திருக்காங்க இவங்க. வந்து 8 வருஷம் வலியும் டிஸ்க் போசம் ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்களாம். இப்போ நான் ஐயாட்ட கேட்டு எண்ணெய் வச்சு உருவி விட்டேன். இப்போ நல்லா இருக்குன்னு சொல்லிருக்காங்க. நான் ஆல்ரெடி காசு பணம் கேட்கறது இல்லை, அவங்கள இஷ்டப்பட்டு அன்னதானத்தை கொடுக்குமான்னு கேட்குறேன். நீங்களே கேட்டுக்கலாம் அவங்கள. சொல்லுங்க, சத்தமா பேசுங்க. அங்க அங்க ஏன் இல்லைங்க கூட.
8 வருஷமா வலி இருக்குது, நடக்க முடியல,
ஆமாம், 8 வருஷமா வலி இருக்குது உங்களுக்கு, நடக்க முடியல.
நடக்க முடியல.
சொல்லுங்க சொல்லுங்க.
டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க.
ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க.
டிஸ்க்கு பல்ஜியா இருக்குன்னு சொன்னாங்க.
அதுதான்
நரம்பெல்லாம் இழுக்குதுன்னு சொன்னாங்க. இங்கே ஐயாட்ட வந்தோம்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு தடவை கண்டிப்பாக வரணும் ஐயாக்கு, அதனால நல்லதாகும், நல்லது நடக்கும்.
இங்க வந்து வலியில இப்ப பரவாயில்லைங்க ஐயா.
வலியெல்லாம் கம்மியாச்சுல, இப்போ பரவாயில்ல.
பரவாயில்ல.
அன்னதானம்லாம் எப்படி இருக்கு?
அன்னதானம் ரொம்ப சிறப்பாக நல்லா போட்டிருக்காரு ஐயா. வயிறு திருப்தியாக சாப்பாடு போட்டாரு, நல்லா இருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லை.
ஐயா ஏதாவது காசு வாங்குறாங்களா?
இல்லை, காசெல்லாம் இல்லை.
இல்லை இல்லை,
அன்னதானத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்னு சொல்றாரு, அவ்வளோதான்.
இங்க வந்துட்டு போறது உங்களுக்கு திருப்தியா இருக்கா?
காசெல்லாம் எதுவும் கேட்கறது இல்லை. ரொம்ப திருப்தியா இருக்கு. என் மனோலி இதுதான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறோம்.
இப்பதான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்து.
எதுல பாத்துட்டு ஐயா?
யூடியூப்ல பார்த்தோம்.
அதுல பாக்குறப்போ நம்ப முடிஞ்சுதா உங்களால?
நம்ப முடிஞ்சு. ரொம்ப ரொம்ப நிறைய பேர் வந்து கூட்டமாக இருக்கு. ரெண்டு மூணு எபிசோடெல்லாம் பார்த்தேன். நம்பிக்கையாக என் மனைவிக்கு வந்து வேற இடத்துல கூட்டு மருந்து மாத்திரை வாங்குறதுனால ஒன்றும் சரி வரல. பார்த்து இன்னைக்கு காலையில தான் வந்தோம். அந்த ஒன்று ஐயா கொஞ்சம் பரவாயில்ல, கை வச்சோன்னா சரியாயிடுச்சு.
நீங்க நம்பி வந்ததுக்கு ஐயா கிட்ட பலன் இருக்குதா உங்களுக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா 100%.
இவர் ஐயா வந்து ஆவடியிலேருந்து வந்திருக்காரு.
மாதவரம்
மாதாபுரத்துலேருந்து வந்திருக்காரு. எத்தனை வருஷம் வலி?
5 வருஷம்.
5 வருஷம் வலி. 50,000 ஆஸ்பத்திரியில் செலவு பண்ணாராம். வழியே போகல இருக்காரு. இந்த ராஜு வெட்னிஸில் ஊட்டிப்பில் பார்த்துட்டு இங்கே வந்தார். இதை வந்து மக்களுக்கும் இங்கே அன்னதானம் போட்டார், சாம்பார்லாம் ஊற்றுனாரு, ஏதோ அவரால் முடிஞ்சு ஹெல்ப் பண்ணார். இப்போ பண்ணிட்டு இப்போ ஒரு செகண்டில் அந்த வழி போயிடுச்சு. அவரே ஆச்சரியப்படுறாரு, அவரே சொல்லுவார், நீங்களே கேட்டுக்கலாம். இது சொல்றது ஆள் வரணும். போடுங்க.
கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா எனக்கு முதுகு வலி இருந்தது. நான் பார்த்தா என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாரு, எனக்கு இந்த மாதிரி பெயின் போகும்னு சொல்லிட்டு இருந்தாரு. நானும் அதை சரி கேட்டுக்கிட்டு இங்க வந்தேன். இப்ப பார்த்தா இது என்ன ஒரு சும்மா சொல்றாரு அப்படின்ற மாதிரி தான் நான் நினைச்சேன். சரி போய் பார்ப்போம் என்னதான் நடக்குது, சும்மா சொல்றாங்களா இல்லை என்னதான் சொல்றாங்கன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இல்லை உண்மையாவே முதுகு வலி இருந்தது. இங்க இந்த சேர்ல வந்து உட்காரத்துக்கு முன்னாடி வரையும் அந்த பெயின் இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா அந்த பெயினே இல்லை. ஐயா ரொம்ப மகிமை, கடவுள் சித்தம் தான், எல்லாம் சிவமயம்.
ஐயா உங்க பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க இவங்க 2 பேரும். இவருக்கு 2 வருஷம் சோல்டர் வலியும். இந்த அம்மா வீட்டுக்குள்ளே போனால் பீரோ தூக்கி கூட போகலாம், பாத்திரத்துக்கு கூட போகலாம், சாப்பாடு பாத்திரம் கரண்டி எல்லாம் போட்டு அடிக்கிறாங்களாம். இங்கே இவங்களும் சில மந்திரமெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நான் சொன்னேன் அதெல்லாம் உண்மைன்னாங்க. இப்போ அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் சொல்லுங்க, என்னென்ன பண்ணீங்க வீட்டில் பொம்மை வச்சு சொல்லுங்க.
ஒரு சாமியார்கிட்ட போனோம். அவங்கெல்லாம் வந்து செய்வனுக்கு இது அப்படின்னு சொன்னாங்க. சரி என்ன செய்யணும்னு கேட்டோம். இது மாதிரி பூஜை பண்ணணும் நடு வீட்டில் அது மாதிரி சொன்னாங்க. சரி எவ்வளோ ஆகும்னு 50 ஆகுதுன்னாங்க. அப்புறம் 20 ரூபாய் பேச்சு கொடுத்தோம். அப்பயும் சரியாகலை. பல இடத்துக்கு போயிட்டு சரியாகலை. சரி ஐயா கிட்ட கூட ஓடின டிரைவர் வந்தார் ஏற்கனவே. அவர் வந்து சொன்னார், இந்த இடத்துக்கு போ, சரியாயிடும் அப்படின்னு. அதனால வந்து பார்த்தோம், இப்போ பரவாயில்ல.
ஐயா ஏதாவது காசு வாங்குவாங்களா?
இல்லை, காசு எதுவும் வாங்கலை, எதுவும் கேட்க இஷ்டப்பட்டது கொடுத்துட்டு போக வேண்டியது அன்னதானத்துக்கு.
ஐயா அன்னதானம் ஐயா கிட்ட எப்படியா இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இங்க வந்தா உங்களுக்கு மன நிம்மதியா இருக்கா?
நிம்மதியாக இருக்குது.
செய்யாறுலேருந்து அரசூருக்கு போனவங்க இந்த மகளுக்கு வந்து நெஞ்சு வலி ரொம்ப நாளாக இருந்துச்சான், தண்ணி குடிக்க முடியல, நெஞ்சு வலிக்கு வந்தாங்க. அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணி 3 மாதம் தான் கட்டி இடுப்பில் அது வலிக்குன்னாரு. இப்போ அதையும் சரி கொடுத்துட்டேன். அவங்களே சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்கம்மா. நான் சொல்றது இல்லை இதெல்லாம்.
ரொம்ப நாளாக வலி இருந்துச்சு. ஐயாண்ட வந்தோம். இப்போ கொஞ்சம் வலியெல்லாம் குறைஞ்சிச்சு. நாங்கள் 10 வருஷமாக வந்துன்னு இருக்கோம். எதனா ஒரு பிரச்சனைன்னா ஐயாண்ட வந்தாவே பட்டுன்னு சரியாயிடும். இங்கே வந்து இது ஐயா மேலே ஒரு நம்பிக்கை. இங்கே அங்கேருந்து வந்தால் அன்னதானம் வயிறார சாப்பாடு போடுறாரு. எங்களால் முடிஞ்சது நாங்கள் அன்னதானத்தை கொடுக்குறோம். நாங்கள்.
ஐயா ஒரு செங்கல்பட்டுலேருந்து 4 மாசமா எங்கள் போரூர் ஐயா கோயிலுக்கு வரணும் வரணும்னு பார்த்தாராம், வர முடியாத சூழ்நிலையாம். இன்னைக்கு எப்படியோ தப்பி தவறி வந்துட்டாரு, கொண்டு ஐயா கொண்டு விட்டாரு. இவர் பிரச்சனை எல்லாம் சொன்னேன், இந்த மாதிரி கையை காலில் வண்டியில் அடிபட தெரிஞ்சது, இந்த மாதிரி பிரச்சனை ஆச்சான்னு கேட்டேன், ஆமான்னாரு. அதே நாராயணன் இவர் உயிரை கவர்ந்த மாதிரி கொண்டு வந்து இன்னைக்கு வந்து விட்டுருக்காரு. இவரே சொல்லுவார், கேட்டுக்குங்க.
என் பேர் வைரமணி.
தெளிவா சொல்லுங்க,
நான் செங்கற்பட்டுல இருந்து வரேன். ஐயாவோட அர்ப்பணில நான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வரதுக்கு ரொம்ப நாள் முயற்சி பண்ணேன். ஆனால் இன்னைக்கு வந்தது அவரோட அனுகூலத்தோட நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். எனக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமா நினைக்கிறேன். எனக்கு கைவலி பிரச்சனை கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமா இருந்தது. இன்னைக்கு ஐயா இடத்துக்கு வந்த பிறகு எனக்கு கால் வலி கை பிரச்சனை சரியா இருக்கு. அதே மாதிரி மன பல குழப்பங்கள் இருந்தது, அதே இன்னைக்கு வந்து ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. இந்த இடத்துக்கு வந்ததுக்கு நான் ரொம்ப நன்றி பண்றேன். அன்னதானுக்கு எனக்கான செய்ய நான் கண்டிப்பா ஐயாவுக்கு செய்கிறேன். அதை நான் கடமைப்பட்டிருக்கேன். எல்லாம் ஆண்டவன் கிருபையில எல்லாம் நல்லா நடக்கணும். இவரோட சேவை நல்ல சேவை. எல்லாம் எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை சேரக்கூடாது, எல்லாருக்கும் சேரணும், சேர்ந்து சேரணும், மக்களுக்கு எல்லாம் நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு நல்ல முயற்சி எடுத்திருக்காரு.
சொல்லுங்க. பார்த்த வரைக்கும் சேவை
அவருடைய இது வந்து அணுகங்கள் ஆசி எல்லாமே நடக்கணும்.
பார்த்த வரைக்கும் எவ்வளவு சேவை சொல்லுங்க.
நல்ல ஆச்சரியங்கள் இன்னைக்கு நடந்தது. என் கண்ணு முன்னாடி நடந்த ஆச்சரியங்கள் நிறைய நடந்தது.
இங்க பார்த்து சொல்லுங்க.
அதே போல எல்லாருக்கும் நடக்கணும். எல்லா அவருடைய செயல்கள் எல்லாருக்கும் மக்கள் அவர் சேவை தொடரணும் என்று நான் அவரோட வேண்டிக்கிறேன். மிக்க நன்றி.
ஐயா உடைய ஐயா நான் போரூர் ஐயா கொண்டு தான் பண்ணித்தரேன். மக்களுக்கு வந்து எல்லா பிரச்சனையும் ஒரு பிரச்சனையும் இல்லை. வீடியோவிலே ராஜ் வெட்னீஸ்ல போடுறாங்க தான், எல்லா பிரச்சனையும் இந்த நாமத்தில சரி பண்ணி தரேன். அப்புறம் மக்களுக்கு நான் அன்னதானம் போட்டு சாப்பாடு போட்டு அவங்க வைத்தியத்தை வழி பண்ணி அனுப்பிச்சு விடுறேன். நான் பணம் காசு கேட்குறவங்களால முடிஞ்சது எனக்கு தர்மத்துக்கு கொடுன்னு கேட்டு தான் வாங்குறேன். ஒரு ஒரு பிரச்சனை 10 வருஷம் 15 வருஷம் வழியில வந்துச்சு, அவங்களால எவ்வளோ வேணாலும் அமௌண்ட் வாங்கலாம் நான். ஆனால் மக்கள் கேட்குறேன், அவங்களா விருப்பப்பட்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட விருப்பப்பட்டு வாங்கி நான் மக்களுக்கு அன்னதானம் போடுறேன். இந்த நான் இருக்கிறது வாடகை வீடு தான், வாடகை வீடு வச்சு மக்களுக்காக நான் சேவை பண்ணிக்கிறேன். இந்த சேவை இன்னும் மக்களுக்கு நிறைய நான் செய்யணும், நிறைய மக்களுடைய கஷ்டங்களை எடுக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணுக்காக நான் மக்களுக்காக சேவை பண்ணி தெரிந்து ராஜி வெட்டி சில பார்க்குற மக்கள் தான் நிறைய வராங்க. இதையும் பாருங்க, அவங்க சப்சிடி கொஞ்சம் பண்ணி கொடுங்க. ஐயா உண்டு. 10 வருஷம் வழி இந்த அம்மா மேடை பக்கத்துல வந்திருக்காங்க, மேடை பக்கத்துல வந்திருக்காங்க. 10 வருஷம் வழி இப்போ பாதி வழி குறைஞ்சிச்சு. அந்த அம்மாவே பேட்டி தருவாங்க. அந்த அம்மாட்ட நீங்க கேட்டுட்டு மக்களே சொல்லத்தான் எனக்கு தெரியும், நானே சொல்லக்கூடாது, மக்கள்கிட்ட தருது. நம்ம சொல்லுங்க.
எங்க இருந்து வரீங்க?
மேடவாக்கத்துல இருந்து வரேங்க.
ஐயாவை எதுலம்மா பார்த்துட்டு வரீங்க?
யூடியூப்ல பார்த்தேன்.
என்ன பிரச்சனைக்காக ஐயா கிட்ட வந்திருக்கீங்கம்மா?
மூட்டு வலினால வந்தேன்.
எத்தனை வருஷமாமா இருக்கு உங்களுக்கு?
அது ரொம்ப நாளா இருக்கு, ஒரு 10 வருஷமா இருக்கு.
எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க அதுக்கு?
நிறைய பண்ணியிருக்கேன்.
இப்ப ஐயா கிட்ட வந்து பரவாயில்லையா?
பரவாயில்ல.
ஐயா ஏதாவது காசு வாங்குறாங்களாமா?
இல்லைங்க, அதெல்லாம் இல்லை, நம்ம விருப்பப்பட்டு தரலாம்.
அன்னதானம் எல்லாம் ஐயா கிட்ட எப்படிமா இருக்கு?
நல்லா இருக்கு.
உங்களுக்கு திருப்தியா இருக்கா ஐயா கிட்ட வந்து போனது?
திருப்தியா இருக்கு.
நீங்க வந்த பிரச்சனை உங்களுக்கு இப்போ பரவாயில்லையா?
பரவாயில்லைங்க.